தஞ்சை மாணவியோட தற்கொலை விவகாரம்,
அவங்களே வீடியோ போட்டிருக்காங்க, பார்த்தேன் நான்.
அந்த வீடியோ பார்த்தீங்களா? நீங்களே இன்சிஸ்ட் பண்ணி கேட்குறீங்க, இது போல் மதம் மாற்றம் முயற்சி பண்ணாங்களாமா, அதனால தான் குடிச்சியாமான்னு கேட்குறாங்க.
சரி, கேட்கட்டும். கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கர்நாடகாவில் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஒரு மாநிலம் மட்டும் இந்தியா இல்லையா சார்?
ஓ, இந்தியா முழுக்க கொண்டு வரணும்.
திருவள்ளூரோட பட்டையை அழிச்சிட்டு காவி உடையை தூக்கிட்டு கழுத்தில் ஒரு சிலுவை போறாருன்னு வச்சுக்கோங்க, இந்த ஓவியத்தை நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
போட்டாங்கிறேன். திருவள்ளுவரை மதம் மாத்தாதராங்கிறோம்.
இதே தான் கிளைம் அவங்களும் முன்வைக்கிறாங்கன்னா, நம்ம இந்த டிமானிட்டைசேஷன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் அறிவிச்சோம் பார்த்தீங்களா? எதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தார்?
ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கறதுக்கு தான்.
அந்த வார்த்தையை அவர் சொல்லவே இல்லையே.
இந்த ரெண்டாயிரம் நோட்டை செல்லாதுன்னு அறிவிக்க போறாரு மோடி. ஒரே நைட் என் தலைவன் மோடி, இந்த உலகத்தில் எங்களுடைய கனவு பணத்தை ஒழிக்கணுங்கிறது.
அப்போ பழைய மாதிரி பண்ண மாற்ற முறையை கொண்டு வந்துடலாமா? அதாவது நாம் ஆதங்கம் படுறோம்னா நாம் ஒழுங்காக இருக்கணும், கரெக்டாக?
ஏன் ஒழுக்கம் இல்லை சொல்லுங்க?
கேட்குற கேட்குறதான் கேட்குறேன். பிரதமர் மோடி அவர்கள் அணிஞ்சிருக்க அந்த ஸ்பெக்ஸோட ரேட் எவ்வளோ தெரியுமா
ஏன் சார் மசூதி மசூதின்னு முஸ்லீம்களை தூண்டி விடுறீங்க?
சார்? நம்ம கோயில் வந்து கட்டடம் சொன்னால் யார் நாங்களா சார்?
மத கலவரத்தை ஏன் உண்டு பண்றீங்க? ஏன் மசூதின்னு சொல்றீங்க? முதல்ல குண்டு வச்சு மக்களை கொல்றது கருத்தா?
அதாவது இஸ்லாமியர்கள் மட்டும் தான் குண்டு வைக்கிறாங்க.
ஏங்க, கடா வெட்டி காது குத்துறதும் நாங்கள் தான், பசுமாட்டை தெய்வமாக வணங்குறதும் நாங்கள் தான்.
ம்
மோடியை விட முஸ்லீம்களுக்கு யார் சார் நல்லது பண்ண முடியும் சொல்லுங்க? முத்தலாக் ஒன்று போதுமே.
ஆனால் அவங்களே எதிர்த்தாங்க, நீங்களே பார்த்து.
அவங்களே எதிர்த்தானே இவன் அந்த குண்டு வைக்கிறவன் எதிர்த்திருப்பான்.
அதாவது பாஜக எதிர்த்தாலே குண்டு வைக்கிறோம் அவன். அப்போ திமுக நாளைக்கே வந்து பாஜக சேரணும்னு ஆசைப்பட்டா சேர்க்க மாட்டீங்க.
சேரணும்.
சேரணும். இங்கே மட்டும் முரண்பாடு மாறுமே. வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு திரு அர்ஜுன் சம்பத் ஐயா அவர்கள் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
தஞ்சை மாணவியோட தற்கொலை விவகாரம் ரொம்ப பெருசாக மாறி இருக்கு. இதில் ஒரு சாரார் குற்றம் சுமத்துறது, எல்லாருமே சொல்ல ஒரு சாரார் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு மதம் மாறுறதா ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. ஆனால் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முதற்கொண்டு இந்த விஷயத்தை பெருசாக மாற்றுறாங்க. பாஜக இந்த விவகாரத்தை பேஸ் பண்ணி அரசியல் ஆதாயம் தேர முற்படுறதாகவும் மதக்கலவரம் தூண்ட முற்படுறதாகவும் ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் அர்ஜுன் சம்பத் அவர்களோட கருத்து என்ன சார்?
மாணவி, அந்த பேர் இப்போ அது வந்து வேண்டாங்க.
பேர் சொல்லக்கூடாது சொல்லிடலாம்.
அந்த மாணவியே வந்து அவங்களே வீடியோ போட்டிருக்காங்க, பார்த்தேன் நான்.
அந்த வீடியோ பார்த்தீங்களா? பார்த்தீங்க, நானும் பார்த்தேன் சார். அதில் அதில் நீங்களே இன்சிஸ்ட் பண்ணி கேட்குறீங்க, இது போல் மதம் மாற்றம் முயற்சி பண்ணாங்களாமா, அதனால தான் குடிச்சியாமான்னு கேட்குறாங்க.
சொல்லுங்கள். சரி, கேட்கட்டும். அதுக்கு என்ன சொல்லுதுங்க?
அதுக்கு அந்த மாணவி சொல்கிறாங்க, ஆமாம் தெளிவாலாம் சொல்லலை, மேபி எஸ் சஸ்பெக்டட், ஓகேவா, கன்ஃபார்ம் கிடையாது.
சஸ்பெக்ஷனாகவே இருக்கட்டும். ஓகே, அது சஸ்பெக்டடாகவே இருக்கட்டும்.
ம் ம்
ஏன் சார் அது மேலே நீங்கள் வந்து யாருமே எந்த ஒரு அனிதா இறந்த போது நீங்கள் நடத்திய விவாதங்கள் என்ன? அதுக்கப்புறம் எத்தனையோ மாணவிகள் அதே அரியலூர் மாவட்டத்தில் தான் அனிதா நீட்டுக்கு எதிராக அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு அது எவ்வளோ பெரிய ஒரு சப்ஜெக்டாக மாறுச்சு.
இந்த அனிதானது ஓ
ஏன் கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு பயப்படுறீங்க?
யாருமே பயப்படலையே சார்.
பயப்படுறீங்க?
நீங்களே சொல்கிறீங்க அந்த அம்மா அவன் ஆமான்னு சொல்லுச்சு, ஆனாலும் ஸ்ட்ராங்காக சொல்லலை இல்லையா?
எங்களை பொறுத்தவரைக்கும் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் கிடையாது சார் எங்களுக்கு.
இல்லை இருக்கு உங்களுக்கு.
ஓகே, நான் தெளிவாக சொல்கிறேன் தெளிவாக சொல்கிறேன் தெளிவாக சொல்கிறேன்.
நீங்கள் ஐசிஎஃப்ல படிச்சுட்டு வந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ரெட் பிக்ஸு, இந்த புதிய தலைமுறை கார்த்திகை, இவங்க எல்லாம் வந்து கிறிஸ்துவ கேத்தலிக்கில் அங்கே மல்டிமீடியாவில் படிச்சுட்டு லயோலாவில் படிச்சுட்டு வந்தவங்க.
இல்லை இல்லை புரியுது புரியுது. நீங்கள் அப்படியே பாத்தீங்கன்னா
உங்கள் புத்தியே அப்படித்தான் இருக்குது.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ல எத்தனை பேர் வந்தாங்க ஒவ்வொரு சேனலுக்கு லிஸ்ட் எடுத்தால் அதுவும் பெருசாக போகும் சார்.
வந்திருக்காங்க, நடுநிலையாக தான் சார் இருக்காங்க. அவங்க யாரும் பயஸ்டா இல்லையில.
நீங்கள் பண்ணால் மட்டும் நடுநிலை, அவங்க பண்ணால் பக்க சார்புனா
இவங்க பண்ணலையா சார்? ஏன் சார் இவங்க யாரும் போய் அந்த அம்மா அன்னபூர்ணி அம்மாவை போய் எல்லாம் மைக் நீட்டுறீங்க, பேட்டி எடுக்கிறீங்க, ஏன் சார் மோகன் லாசரஸ்ட்டு போக மாட்டேங்கிறீங்க?
அவங்கள பிரபலப்படுத்த பேட்டி எடுக்கல சார், தோல் உரிக்கிறதுக்கு பேட்டி எடுத்திருந்தாங்க.
சரியா, மோகன் லாசரஸ் ஏன் தோல் உரிக்கல?
அவர் என்ன பண்ணார்? அந்த குற்றச்சாட்டை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்
அப்படியா? சரி, மோகன் லாசரஸ் என்ன பண்றாருங்கிறது உங்க நீங்களே தேடுங்களே, தேடி கண்டடைங்க சார்.
சார். நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் சார்.
தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்.
அதாவது எங்களை மட்டுமே குத்தாதீங்கப்பா, அவங்களையும் சேர்த்து குத்துங்கப்பான்றீங்க.
அது இல்லை என்னன்னா நான் அன்னபூர்ணிக்கு ஏஜென்ட்டா? ஏங்க மோகன் லாசரஸ் காருண்யா தினகரனை விட ஃபோர்ஜரி அன்னபூர்ணி நான் கேட்குறேன், அவங்கள விட ஃபோர்ஜரியான்னு கேட்குறேன்.
சரி சார், நம்ம இந்தியா சரி சார், உங்களுக்கு இருக்க அதே ஆதங்கம் மேலிடத்துக்கு இருக்குமா?
மேலிடத்துல இருக்கு
இருக்கு. அப்ப எதுக்காக நீங்க கட்டாய மதமாற்ற தடை அப்படின்ற விஷயத்த முழுமையா இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டீங்க?
கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கர்நாடகாவில் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஒரு மாநிலம் மட்டும் இந்தியா இல்லையா சார்?
இப்போ இந்தியா முழுக்க கொண்டு வரணும் இருக்கு.
அந்த நோக்கம் இருக்கானா உங்களுக்கு?
நோக்கம் இல்லை, அது எங்கள் திட்டம் நாங்கள் பண்ண தான் செய்வோம், திட்டம் செய்வோம் பகிரங்கமாக தான்.
திட்டம் பகிரங்கமா ஒத்துக்கிறீங்க. அதாவது இந்தியாவை
கட்டாய மதமாற்ற தடை சட்டம் பண்ணால் பிடிச்சி உள்ளே போட வேண்டியதானுங்க. இவனையெல்லாம் பிடிச்சி உள்ளே போடணும். ஃப்ராடுங்க இவனுங்க. மூடவர் நடக்கிறார், குருடர் பார்க்கிறார், செவிடர் கேட்கிறார், ஏமாற்றி மிரட்டி ம அச்சுறுத்தி மதம் மாற்றுறது இதெல்லாம் தவறு இல்லை.
ஓகே சார், இப்போ ஒரு வெளிநாட்டு தலைவர் நம்ம நாட்டுக்குள்ள வராருன்னு வச்சுங்க, அர்ஜுன் சம்பத் அவர்கள் முத முறையாக தலைவர் அங்கே பார்க்குறாரு. பார்த்ததும் இவர் எந்த கண்ட்ரி எந்த பொசிஷன் அப்படின்னு ஒரு மாதிரி யோசிக்குமா? இல்லைனா இவர் எந்த மதமாக இருப்பார், இங்கேருந்து போனவராக இருப்பாரா, இல்லை கிறிஸ்டியனாக இருப்பாரா, முஸ்லீமாக இருப்பாரா அப்படி யோசிப்பீங்களா?
இல்லைங்க, நாங்கள் அதித்தி தேவோ பவ. இந்த நாட்டுக்கு யார் விருந்தினர் வந்தாலும் வரவேற்போம்.
வரவேற்பீங்க, எந்த மதத்தவராக இருந்தாலும் பரவாயில்ல.
யாராக இருந்தால் என்ன, மனிதன் தானே.
ஓகே சார், நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்களா இல்லையா?
இல்லை,
இல்லை. பாபர் மசூதி இடிப்புலையும் அந்த விவகாரம் எதுவுமே கிடையாது.
பாபர் மசூதி இடிப்புங்கிற வார்த்தையை திருத்த விரும்புகிறேன்.
ம்
அது மசூதி இடிப்பு அல்ல, பாபர் கட்டிட இடிப்பு.
கட்டட இடிப்பு. இதே மாதிரி ஒரு கோயிலை கோயிலை இடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ வீடியோ ட்ரெண்டோன்னு உங்களுக்கே தெரியும்
அது மசூதி அல்ல. கோயில் இடிப்புங்கிறது கோயில் இடித்தா கோயில் இடிப்புங்கிறோம், கட்டடத்தை இடிச்சதை கட்டடத்தை இடிப்புங்கிறோம். ஏன் சார் மசூதி மசூதின்னு முஸ்லீம்களை தூண்டி விடுறீங்க?
சார். நம்ம கோயில் வந்து கட்டடம் சொன்னால் யார் நாங்களா சார்?
மத கலவரத்தை ஏன் உண்டு பண்ணுறீங்க? ஏன் மசூதின்னு சொல்கிறீங்க? முதல்ல is it mosque? அதை முதல்ல ப்ரூஃப் பண்ணுங்க. அது மசூதி கிடையாது.
மசூதி கிடையாது. எதுக்கு இந்த வன்மையான ஒரு போக்கு உங்களுக்கு? முஸ்லீமை பார்த்தாலே ஏன் பிடிக்க மாட்டேங்க?
அது எங்கள் ராமர் பிறந்த இடம். பிடிக்குமா ஏங்க? நாங்கள் அப்துல் கலாம் தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கோம். எங்களை போய் முஸ்லீம் ஆகாதுங்கிறீங்க. உங்களுக்கு எந்த முஸ்லீம் பிடிக்கும் சொல்லுங்கள்? உங்களுக்கு அப்துல் கலாம் பிடிக்குமா, பாட்சா பிடிக்குமா?
எல்லாரும் தான் சார் பிடிக்கும் எனக்கு.
ஆ, எல்லாரையும் பிடிக்கும்னா அப்போ நீங்கள் பாட்சா ஆதரவாளரா சார்?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துன்னு ஒன்று இருக்கும்.
எல்லா என்ன கருத்து? குண்டு வச்சு மக்களை கொல்றது கருத்தா?
அதாவது இஸ்லாமியர்கள் மட்டும் தான் கொண்டு வைக்கிறாங்க.
நான் அப்படி சொன்னேனா? நான்
நீங்கள் சொன்னதுக்கு அதான் சார் அர்த்தம்.
ஏங்க, நாங்கள் பிரிவினைவாதிகளை, பயங்கரவாதிகளை அவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாங்கள் எதிர்க்கிறோம்.
ஓகே சார், அப்போ அவங்களோட ரூட்டே வரேன். இந்த நான்வெஜ் சாப்பிடாம சாப்பிட வேணாமா சார்?
அது வந்து நான்வெஜ்ஜுக்கும் இங்கே அனுமதி உண்டு, வெஜிடேரியனுக்கும் அனுமதி உண்டு.
ஓகே.
கடா வெட்டி காது குத்துறதும் நாங்கள் தான், பசுமாட்டை தெய்வமாக வணங்குறது நாங்கள் தான்.
ம்
இந்து மதம்ங்கிறது ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்தது, புரியுதுங்களா?
இந்த மதம்ன்ற வார்த்தைக்கு மார்க்கம்னே பேசிக்கலாம்னு நினைக்கிறேன்.
மார்க்கம், இந்து மார்க்கம்.
மூணுமே மார்க்கம் தான். ம் சார், இந்துவும் மதம் தான், முஸ்லீமும் மார்க்கம் தான், கிறிஸ்டினும் மதம்.
எது மூணு மார்க்கம்? அது மதம். ஒரு ஒரு கடவுள், ஒரு புத்தகம்.
எதை வச்சு நீங்கள் பிரிக்கிறீங்க ஆக்சுவலாக? இது மார்க்கம், இது மதம்.
நாங்கள் சொல்கிறது மட்டும்தான் உண்மை, மற்றதெல்லாம் பொய். நாங்கள் சொல்கிறபடி நடந்தால் தான் சொர்க்கம், இல்லைன்னா உங்களுக்கு சொர்க்கம் இல்லை, சுவனத்தில் இடம் இல்லை. இது சொன்னால் மதம் தானே சார்.
இந்துல அதை சொல்கிறதே கிடையாது.
இந்துல அதெல்லாம் இல்லை. நீ எத்தனை சாமி வேணாலும் கும்பிட்டுக்க, சாமியே இல்லைன்னு வேணாலும் சொல்லிக்க, எல்லாரையும் அரவணைக்கிறது தானே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
ஆனால் திருவள்ளுவர் அதை ஒரு மதத்துக்கு மட்டும் எழுதலை, உலகளாவிய மனிதர்கள் எல்லாம் சேர்த்து தான் எழுதினார். அப்பேற்பட்ட திருவள்ளுவருக்கு எதுக்காக நீங்களும் ஒரு சாயம் பூசிட்டு இருக்கீங்க? பட்டை அடித்து பூணூல் போட்டு ஒரு காவி ட்ரெஸ்ஸை உடுத்தி
நாங்கள் எந்த சாயம் சார்? அர்ஜுன் சம்பத் எப்போ பிறந்தார்? அவர் எப்போ பட்டை அடித்தார்? எப்போ எப்போ வந்து காவி போட்டார் திருவள்ளுவருக்கு?
அது நிதர்சனமாக எல்லாம் பார்க்குறோம் நம்ம.
சரி, அதுக்கு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே திருவள்ளுவருக்கு வந்து இங்கே கோயில் இருக்குது மயிலாப்பூரில்.
நீங்கள் சமகாலத்தில் இருக்கீங்க.
இருக்கா இல்லையா? போயிருக்கீங்களா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள், இருக்கு சொல்லுங்கள்.
ஆ, வள்ளுவர் கோயில் இருக்கு இல்லையா? அங்கே என்ன போட்டிருக்காங்க? ருத்ராட்சம் தானே போட்டிருக்காங்க, திருநீறு தானே வச்சுருக்கிறாங்க.
சரி சரி,
இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே என்னங்க நம்முடைய திருக்குறள் அது வந்து புத்தகமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வள்ளுவர் படம் எப்படி போட்டிருக்கிறாங்க? இப்போ அண்ணாதுரை, சி என் அண்ணாதுரையுடைய டேபிளில் ஒரு திருவள்ளுவர் படம் இருக்குது, அதில் ருத்ராட்சம் இருக்குது, திருநீர் இருக்குது. இதெல்லாம் அர்ஜுன் சம்பத் வந்து போட்டு தான் வந்ததா
புரியுது சார் தெளிவா. ஆக்சுவலாக உண்மையான வள்ளுவர் படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெள்ளை உடை தரிச்சு தான் வரைஞ்சிருந்தார் அவர்.
சொல்லுங்கள்? ஆ, அப்போ திருவள்ளுவருடைய உண்மையான உருவம், சிலை இதெல்லாம் அவர் வரையறதுக்கு முன்னாடியே இருக்குது.
ஆனால் அந்த ஓ இந்த குறிப்பு நான் எங்கேயும் கேள்விப்பட்டதே இல்லையா சார்.
அவர் வரையறதுக்கு முன்னாடியே இந்த குறிப்பு கொடுக்குறேன் உங்களுக்கு, இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறீங்களே.
அது இருக்கா சார் ஆக்சுவலாக உங்ககிட்ட?
இருக்கு வள்ளு வள்ளுவருக்கு சார்.
அது ஆசையாக தான் கேட்குறேன். அந்த ஓவியம் வெளி
சாமிடா, அது சர்மா பிறக்கிறதுக்கு முன்னாடியேங்க இங்கே வள்ளுவர் கோயில் இருக்குதுங்க.
நான் கேட்கறது அவரோட முழு உருவத்தை பற்றி கேட்குறேன்.
உருவத்தை பற்றி அவங்களே ருத்ராட்சம் போட்டு தான் வரைஞ்சிருக்கிறாங்க வள்ளுவருக்கு.
இதே உருவம் ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற விஷயத்தை தேடி போகணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது.
சிலை சிலை ஆமாம், தேடி பாருங்க, கொடுக்குறேன். தேடவெல்லாம் போக வேண்டாம், மயிலாப்பூர் போனீங்கன்னா பார்த்துக்கலாம்.
தயவு செஞ்சு கொடுங்க, நான் பார்க்குறேன்.
நான் என்னது இன்னைக்கு சாயங்காலம் வாங்க மயிலாப்பூர் கூட்டிகிட்டு போகிற பார்த்துக்குங்க.
ஏன்னா எங் இல்லை இல்லை நான் கேட்குறது அந்த ஓவியம் வரையறதுக்கு முன்னாடி அவரோட முழு உருவம் எப்படி இருந்துச்சான்னு கேட்குறேன்.
ஆமாங்க, இவர் சாமிநாத சர்மா வரைஞ்சு அதை அரசு சார்பில் அங்கீகரிக்கும் முன்னாடியே இந்த இதெல்லாம் இருக்குதுங்க.
திருவள்ளுவர் அவர்களே ரெண்டு யூனிஃபார்ம் மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளை உடை போட்டிருந்தாருன்னா அவங்க இந்த கட்சியை பின்புலமாக கொண்டவங்க, இன்னொரு பக்கம் காவி உடையை தரிச்சிருந்தாருன்னா அவர் இந்த கட்சியை பின்புலமாக கொண்டவங்க.
அப்படியெல்லாம் பிரிக்காதீங்க,
ஓகே, நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும் சார், உங்கள் கட்சிக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறாங்களோ அவங்க ஷோக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட கார்டு ஒன்று ப்ளே பண்ணுவாங்க. திருக்குறள் இருக்கும், கீழே விளக்கம் இருக்கும், அது நல்ல விஷயம். ஆனால் ரைட் சைடில் ஒரு ஃபோட்டோ வச்சிருப்பாங்க, அதில் காவி உடை தரிச்சிருப்பாரு.
ரொம்ப மோசம் இல்லைங்களா?
எதுக்காக இது?
காவி போட்டால் தப்பு.
இல்லை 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 நான் தப்புன்னு சொல்ல வரல சார், எதுக்காக நீங்களே இப்படி பிரிக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
வள்ளுவர் அடையாளத்தை மாற்றாதீங்க இருக்காதான். அவர் உலக பொதுமறை சார், அதை ஏன் போய் நீ மாத்துற?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அவர் கடவுள் வாழ்த்தோட துவங்கி இருக்கிறாரு. அவர் திருநீர் வச்சிருக்கிறாரு, ருத்ராட்சம் போட்டிருக்கிறாரு, நாமம் போட்டிருக்கிறாரு, என்னமோ பண்ணிட்டு போறாரு. புரியுதுங்களா? நீ ஏப்பா அவரை போய் நெத்தியில் இருக்கிற பட்டை அழிக்கிற, நீ ஏப்பா ருத்ராட்சத்தை எடுக்கிற?
சரி சார், சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன் சார். நாளைக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கிறிஸ்தவ மத தலைவர் அவர் வந்துட்டு திருவள்ளுவரோட பட்டையை அழிச்சிட்டு இந்த காவி உடையை தூக்கிட்டு கழுத்தில் ஒரு சிலுவை போறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஓவியத்தை நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
போட்டாங்கிற
போட்டாங்க. நீங்கள் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணீங்க? எதிர்க்கிறீங்க. இதே மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணுவீங்களா?
திருவள்ளுவரை மதம் மாத்தாதராங்கிறோம்.
இதே தான் கிளைம் அவங்களும் முன்வைக்கிறாங்கன்னா
யார் முன்னுக்கிற சொல்லுங்க? அவன் கிறிஸ்துவனே தெளிவா சொல்றான். அவன்லாம் ஒரு முடிவுக்கு வந்ததோடு மட்டுமல்ல, எதிர்கால வரலாற்றை திரிபு பண்ணி அவன் மக்கள் மத்தியில் கொண்டு போறான். அதை உங்களை மாதிரி ஆளுங்க ஏற்றுக்கிட்டு பேர் இருக்கிறீங்க. திருமாவளவன் மாதிரி ஆளுங்க குண்டர்படையா பின்னாடி போறீங்க. அதுக்கு
ஓகே, அது குற்றச்சாட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாத்தையுமே பொதுப்படையாக பார்த்தீங்கன்னா இந்துல மட்டும் போலி சாமியார்கள் கிடையாது, கிறிஸ்டியானிட்டிலையும் போலி பாதிரியார்கள் இருக்காங்க.
எல்லாத்துலயும் இருக்கிறாங்க. ஜி திருக்குறளே சொல்றாரு, மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகு பழித்ததொழித்து விடேன்.
நம்ம இந்த டிமானிட்டைசேஷன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் அறிவிச்சோம் பார்த்தீங்களா? எதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தார்?
ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கறதுக்கு தான் அவர் சொல்லியிருக்கு.
அந்த வார்த்தையை அவர் சொல்லவே இல்லையே. அவர் சொன்ன விஷயம் வேற.
கருப்பண ஒழிப்பு தான்.
கருப்பு பணம்
கருப்பு பணத்தை ஒழிச்ச பணக்காரன்லாம் தூங்காம இருந்தா சார்.
கரு சார் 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 ஏடிஎம் வாசல்ல பணக்காரன் நிக்கல
நான் வந்து அந்த இந்த இந்த அறிவிப்புக்காக நல்லா தெரிஞ்சுங்க. அப்படியா? ஏடிஎம் வாசல் யாருன்னா ராஜீவ் நின்னார்ல, ராகுல் நின்னாரு.
சார். நீங்களே பார்த்துருப்பீங்க, நிதர்சனத்தை பார்த்துட்டே கேட்குறீங்க.
நின்னா என்ன தப்பு?
நான் நின்னேன்,
இருங்க, நின்னா என்ன தப்பு? இப்ப ஏடிஎம் வாசல்ல போய் நிக்கிறது இல்லையா?
பணக்காரனா நின்னா நீங்களா? நான் அதை சொன்னேன்.
ஏங்க பூரா வந்துங்க பாகிஸ்தான்ல நோட் அடிச்சு இந்தியாவில் புழங்க விட்டு காஷ்மீர்ல கலவரத்தை தூண்டி என்னங்க எப்பேற்பட்ட கேப்மார்த்தனம் பண்ணிட்டு இருந்தானுங்க காங்கிரஸ்காரனுங்க.
சரி சார் சரி சார், அவ்வளோ தூரம் நீட்ட வேண்டாம்.
ஒரே நைட் என் தலைவன் மோடி இந்த உலகத்துல எங்களுடைய கனவு பணத்தை ஒழிக்கணுங்கிறது.
பணத்தை ஒழிக்கணுன்ற கருப்பு பணம்.
பணம், இந்த பணம்ங்கிற அந்த அகங்காரம், இந்த பணம்ங்கிற அந்த இது இதை வச்சுட்டா பணம் வச்சுட்டா எதை வேணா வாங்கிடலாம்.
அப்போ பழைய மாதிரி பண்டமாற்று முறையை கொண்டு வந்துடலாமா?
இப்போ இப்போ நடக்கிறது பண்டமாற்று முறை தானே. என்ன இப்போ ஏடிஎம்ல டிஜிட்டலைசேஷன் என்ன சொல்லுங்க?
இதுவா சார்? என்ன சார் இது பண்டமாற்று முறையா?
மறுபடியும் பார்த்தீங்களா என்ன உடனே நீங்கள் இது வந்து சொற்சிலப்பம் ஆடுவதற்காக அல்ல.
சொற்சிலப்பமே இல்லை சார். நான் தெளிவாக
டிஜிட்டலைசேஷனும் டிமானிட்டைசேஷனும் இன்னைக்கு வந்து கள்ளப்பணத்தை வச்சுக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கியிருக்கா இல்லையா?
சார் நான் தெளிவாக கே தெளிவாக கேட்குறேன், தெளிவாக கே அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறீங்க.
இல்லை இல்லை சார்ல இல்லை, இப்போ நீங்கள் சொல்லுங்க. ஆ ஆ
நான் கண்டிப்பாக இதுக்கு வரேன். கருப்பு பண ஒழிப்புக்காக தான் டிமானிட்டைசேஷன் அப்படின்னு அறிவிப்பை கொண்டு வந்தீங்களா? கரெக்ட். கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டிங்களா இல்லையா?
ஒழிச்சிருக்கோம்,
ஒழிச்சிருக்கீங்க. ஆர்பிஐ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருந்தாங்க, கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதையும் ஒழிப்போம்.
அதையும் ஆர்பிஐயும் ஒழிச்சிருவீங்க.
ஆர்பிஐ வந்து இப்போ சுட்டி காட்டியிருக்காங்க, அதையும் அதையும் வந்து கவர் பண்ணுவோம் சார்.
நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அதை தான் சொல்கிறேன் சார்.
இப்படி தான் சொன்னீங்க நீரவ் மோடி ஓடிட்டான், இன்னைக்கு பிடிச்சிட்டு வந்து இன்னைக்கு பிடிச்சிட்டு வந்து எல்லா பணத்தையும் வாங்கிட்டுமா இல்லையா?
சார் அந்த ஸ்டாட்ஸை சொல்லிடுறேன் சார், அந்த ஸ்டாட்ஸை சொல்லிடுறேன் சார், சொல்ல விட்டுரு.
காங்கிரஸ்காரன் கடன் கொடுத்து காங்கிரஸ்கார பணம் கொடுத்து நீரவ் மோடி கொண்டுட்டு ஓடினான். இதே இந்த சாராயம் காய்ச்சிட்டு இருந்தானே விஜய் மல்லையா, புரியுதுங்களா? அவன் வந்துங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்த மோசடி. இன்னைக்கு அந்த பணத்தையெல்லாம் நம்ம திருப்பி வாங்கியிருக்குமா இல்லையா?
விஜய் மல்லையா அவர்கள் இன்னும் நம்ம இங்கே கூட்டு வரல, கரெக்டாக கொண்டு வரல இன்னும்.
கொண்டு வருவாங்க சார், வருவாங்க.
ஓகேவா?
நீங்க கொண்டு வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ சிதம்பரம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இப் இப்போதான் சிதம்பரம் பண்ணிட்டு இருக்காரு
உலகம் முழுக்க கோடி கணக்கில் வச்சிருக்கிறானுங்க, பல கோடி உலகத்தில். இன்னைக்கு ஏன் இன்னைக்கு இன்னைக்கும் காங்கிரஸ் கட்சியில ஏன் கேப் மாதிரி தானே இந்த ஆளு காங்கிரஸ் கட்சியினுடைய பொக்கிஷம் இவங்கிட்ட தான் இருக்குது.
சார். இவ்வளோ பேசுறீங்களே, நீங்க இதுக்கப்புறம் கட்சி மாறவே மாட்டீங்களா?
ஆ, எதுக்காக கட்சி மாறணும்?
பாஜக வேற கட்சி போகவே மாட்டீங்க.
நான் bjp கிடையாது சார், நான் ஆர்எஸ்எஸ்காரன். எனக்கும் bjp க்கு என்ன சம்பந்தம்?
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பெருசா இல்லையா சார்?
என்ன வித்தியாசம் இல்லை சொல்லுங்கள்.
அதான் சொல்கிறேன், வித்தியாசமே பெருசாக இல்லையா சார்? அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ கருப்பு பணம் மேட்டரை பற்றி கொஞ்சம் பேசி முடிச்சிடலாம் சார்.
சரி வாங்க. ம்,
ஆர்பிஐ தெளிவாக சொல்லியிருந்தாங்க, இது போல் தொண்ணூற்று ஒன்பது சதவிகிதம் பழைய உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுகள் எல்லாம் திரும்ப வந்துருச்சு. இப்போ ஆர்பிஐக்கு ஒரு சதவீதம் மட்டும் தான் பணம் வரலன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்தியாவில் ஒரு சதவீதம் மட்டும் தான் கருப்பு பணம் இருக்குன்னு அர்த்தம். இந்த ஒரு சதவீதத்துக்கு இவ்வளோ பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தீங்க,
அந்த ஒரு சதவீதம்ங்கிறது உங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு சதவீதமாக தெரியுது. ஆனால் அது நிகழ்த்திய வன்முறை, அது நிகழ்த்திய பிரிவினைவாதம், அது நிகழ்த்திய இந்திய விரோதம் மிக அதிகம்.
அதனால மட்டும்தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்.
அதனால மட்டும் இல்லை, இந்தியாவில் திருட இந்தியாவில் திருடர்களை ஒழிக்கணும், கருப்பு பணத்தை ஒழிக்கணுங்கிறதுக்காக அது.
சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். அதுதான் சார். ஓகே, அதான் என்ன ஒளி,
அதில் சைடு எஃபெக்ட். அதெல்லாம் பிரதான நோக்கம் கருப்பு பணத்தை ஒழிப்பது. கருப்பு பணம் எப்போ சார் வரும்? திருடுனீங்கன்னா வரும், சாராயம் விற்றீங்கன்னா வரும், கருப்பு வேற ஏதாவது போ போதைப் பொருள் கடத்தல்னா வரும், ஊழல் பண்ணீங்கன்னா வரும் கருப்பு பணம்.
நான் சம்பாதிச்ச காசுக்கு டேக்ஸ் கட்டலனா கூட கருப்பு பணம் தான்.
நீ ஆ அது அது முறைகேடு.
அதை சொல்லுங்க, எதுக்கு எங்கேயோ போகிறோம்.
அதுக்கும் சார் அங்கே தான் சார் நடந்துக்கிட்டு இருந்தது. எப்படி சார் ஐநூறுரூவா நோட்டாக கொடுத்தான் க இராணுவத்து மேலே கல் வீசுறவனுக்கு? அங்கே அடித்த நோட்டு தான் சார் கொடுத்தான்.
ஆனால் இது ஈஸியாக இருக்குமே சார். முதல்ல ஆயிரம் ஐநூறுரூபா நோட்டு ஒரு பத்து பொட்டி தேவைப்படும். இப்போ ரெண்டாயிரம் நோட்டு ரெண்டு பொட்டிலையும் முடிச்சு.
உங்கள் ஆலோசனையெல்லாம் ஏற்றுக்கல சார், பண்ணலாம் நல்லா பிரமாதமாக. இன்னும் நல்லா இந்த இந்த பாருங்க, இந்த ரெண்டாயிரம் நோட்டை செல்லாதுன்னு அறிவிக்க போறாரு மோடி.
ஓ
இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இனிமேல் நோட்டு அடிக்கும் போதே என்னுடைய ஆலோசனை, இந்து மக்கள் கட்சியோட ஆலோசனைனா, இந்த டேட் இருந்து இந்த டேட் வரைக்கும் தான் செல்லும். அதுக்கு மேலே வச்சிருந்தீங்கன்னா குற்றம், பிடிச்சி உள்ளே போடணும்.
Super idea sir. ஆக்சுவலாக சிப்பருக்கு முன்னாடி கலப்பிட்டு இருந்தாங்க அப்போலாம்.
இதெல்லாம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, இந்த காந்தி படம் போடுறது, எப்போ பார்த்தாலும் இந்த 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 மற்ற படம் போடுறதுக்கு பதிலாக நேதாஜி படம் போடணும். புரியுதுங்களா?
எங்களுக்கு என்ன பயம்னா ஸ்டிக்கர்ல வரைக்கும் ஸ்டிக்கர்ல வரைக்கும் வந்துட்டாங்க சார்.
எங்கள் ஐயா காமராஜர் படம் போடணும், எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் படம் போடணும்.
இப்போ இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் முகமே ஸ்டிக்கர்ல தெரியுது. இது இன்னும் பத்து வருஷத்துல ரூபாய் நோட்டில் வந்துச்சுன்னா எங்களுக்கு அந்த பயம் தான், வேற எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் வரும், பார்த்துக்கலாம்.
வருமா?
நல்லா கடுமையான திருடனுக்கு என்கவுண்டர் தான் பதிலிங்க. அதில் ஒரு கட்டம் தான் இது.
ஆனால் யார் திருடன்றதா இங்கே கேள்வி.
நாளைக்கு மோடி பிரதமர் வீட்டில இருந்து வெளியே வர்றாருன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு தோத்துட்டார் பிரதமர் மோடி, வெளியே வந்தாருன்னா அவரோட சொத்து ஒரு கோமணமும் ஒரு சூட் கேஸ் தான், ஒன்றும் கிடையாது.
ஆனால் மோடி அவர்கள் இப்போ லக்ஸுரியஸ்
ஏங்க இவங்களுக்கு என்னங்க என்ன ஒவ்வொருத்தரும் பேரன் பேத்தி வெப்பாட்டி என்னங்க இருக்குது நாட்டில்? நீங்கள் அது தமிழ்நாட்டு அரசியல பாருங்க.
ஒரு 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 சிம்பிளாக கேள்வி.
இதெல்லாம் ஒழிக்கணுங்கிற என்ன வேண்டாம், அந்த சமூக பொறுப்புணர்வு வேண்டாம் உங்களுக்கு.
புரியுது சார், புரியுது புரியுது புரியுது. அதாவது நாம் ஆதங்கப்படுறோம்னா நாம் ஒழுங்கா இருக்கணும், கரெக்டா?
ஏன் ஒழுக்கம் இல்லை சொல்லுங்க
கேட்குறேன் கேட்குறதான் கேட்குறேன். பிரதமர் மோடி அவர்கள் அணிஞ்சிருக்க அந்த ஸ்பெக்ஸோட ரேட் எவ்வளோ தெரியுமா?
சரி, ஒரு காலத்தில் எம்ஜிஆர் சொன்னாங்க, எம்ஜிஆர் ஒரு கண்ணாடி போட்டிருந்தாரு, அது எந்த பொம்பளை பார்த்தாலும் நிர்வாணமா தெரியுவான்னு சொன்னாங்க.
இல்லை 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 கேட்குறேன் கேட்குறேன் சொல்லுங்க.
தெரியல, இப்படி எல்லாம் பண்ணாங்க சார்.
எதுக்கு சார் சிலபஸை மாத்துறீங்க? நான் இதுக்கு தான் கேட்குறேன்
சார் இது அதே மாதிரி தான் கருணாநிதி கண்ணாடி போட்டாங்க. பார்லிமெண்ட் வந்து காங்கிரஸ்காரன் காலத்துல இருந்து இருக்குதுங்க, அதுல இடம் பத்தல, அதை விரிவாக்கம் பண்றாரு விஸ்டா. மோடி வீடு கட்டிட்டு இருக்கிறாருன்ட்டாங்க. புரியுதுங்களா? மோடி வந்து ஏதோ ஒரு கார் வந்து அது பிரதமருக்காக வாங்கப்பட்டது, மோடி குடும்ப உபயோகத்துக்காக வாங்கப்பட்டது கிடையாது. உடனே மோடி வந்து கார் வாங்கிட்டாரு, மோடி கோட்டு போட்டாரு. இதெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட்காரன் ஏங்க மிக மிக மோசமான அவனுங்க இந்த நாட்டில் முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ அப்பாவிகள்ங்க, நல்லவங்க.
சார். எது பண்ணாலும் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் நீங்க அப்படி சார்
இவங்கெல்லாம் அவங்கள வந்து ஏமாத்திட்டு அவங்க பேர்ல இவங்கெல்லாம் வந்துங்க வெறுப்புணர்வு, கடுமையான வெறுப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோடியை விட முஸ்லீம்களுக்கு யார் சார் நல்லது பண்ண முடியும் சொல்லுங்க?
இது சரி சார், என்னென்ன பண்ணாங்கன்னு கொஞ்சம் பட்டியலிட முடியும்?
மோடியை விட கிறிஸ்தவர்களுக்கு யார் சார் நல்லது பண்ண முடியும் சொல்லுங்க? நிறைய பண்ணியிருக்காங்க சார்.
ஒரு ரெண்டு விஷயங்கள்.
முத்தலாக் ஒன்று போதுமே.
முத்தலாக்.
ஆ ஆமாம், அவங்களே எதிர்த்தானே அவன் அந்த குண்டு வைக்கிறவன் எதிர்த்திருப்பான்.
ஆனால் அவங்களே எதிர்த்தாங்க, நீங்களே பாருங்க. அதான் பாஜக எதிர்த்தாலே குண்டு வைக்கிறோம் அவன்.
குண்டு வைக்கிறவன் தான் சார் அதுக்கு எதிராக இருக்கிறான், bjp க்கு எதிராக. பாக்கியெல்லாம் முஸ்லீம்கள்லாம் ஏன் சார் இன்னைக்கு வந்து bjp முஸ்லீம், இப்போ தமிழ்நாட்டை எடுத்துங்க, நான் வந்து வடக்கு விடுங்க, அங்கெல்லாம் முஸ்லீம் bjp க்கு நிறைய ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டான். முஸ்லீம் பெரும்பான்மை தொகுதியில் bjp ஜெயிக்குது, புரியுதுங்களா? இங்கே அப்படி இல்லைங்க. இங்கே வந்து எங்கள் ஆள் அந்த இவர் இருக்கிறார வேலூர் இப்ராஹிம், இந்த அம்மா ஃபாத்திமா அலி, இவங்கெல்லாம் வந்து முஸ்லீம்களை போய் சந்திக்கிறதுக்க விட மாட்டேங்கிறான். அப்போ முஸ்லீம்களை வந்து பாட்சா தான் சந்திப்பானா? முஸ்லீம்களை வந்து குண்டு வச்சவன், தகராறு பண்ணுறவன், தனிநாடு கேட்கறவன் தான் சந்திக்கணுமா? ஏன் சார் அப்துல் கலாம் கொண்டாட மாட்டேங்கிறீங்க?
நாங்கள் கொண்டாட மாட்டோமா சார்?
ஆமாம், எங்கள் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அப்துல் கலாமுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்த சொல்லுங்கள்.
புரியல புரியல.
தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தையோ எஸ்டிபிஐயோ பிஎஃப்ஐயோ அப்துல் கலாமுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்த சொல்லுங்கள்.
பண்ண மாட்டாங்கல்ல அவங்க
ஏன் அப்துல் கலாம் இறந்து போனவன் ஏன் வரல அவன் எவனும்? ஆனால் இமாம் அலி இறந்து குண்டு வச்சவன் அவனை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க.
சார். ஏன் வரலன்னு சொல்லி அவங்க கிட்ட தான் கேட்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு என்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருந்துச்சோ.
கேளுங்க சார் கொஞ்சம், ஐயோ தயவு செஞ்சு அவங்களெல்லாம் பார்த்து கேளுங்கிறேன்.
நான் சிம்பிளாக கேட்குறேன் சார், நீங்கள் எதிர்க்கு அப்துல் கலாம் என்ன பண்ணியிருக்கீங்க?
அப்துல் கலாமுக்காக நான் என்ன பண்ணணும்? அவர் தான் எங்கள் நாட்டுக்கு பண்ணியிருக்காரு.
யாரு?
அப்துல் கலாம் தான் இந்த மண்ணின் மைந்தனுங்க.
அதாவது விழா அவங்க கொண்டாடலன்னு கேட்குறீங்களே, பாஜக இப்போ வரைக்கும் எத்தனை விழா கொண்டாடி இருக்கு?
அப்துல் கலாமுடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ப்ரோக்ராம்லேயே நாங்கள்லாம் இருக்கோம் சார். ஏங்க நீங்கள் சும்மா நிறைய ஈவெண்ட் இருக்குங்க.
ஒரே ஒரு ஈவெண்ட் வச்சு நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். நடிகர் விவேக் அவர்கள் பண்ணதோட பாஜக பெருசாக பண்ணிட்டாங்களா?
சரி, விவேக்கு நாங்கள் பாராட்டுறோம். விவேக் என்ன பி விவேக் வந்து bjp க்கு எதிரானவரா?
ஒரு நடிகர் பண்ணதை விட இல்லை சார்.
அப்புறம் ஏன் நம்ம விவேக்குக்கும் இதுக்கு இதெல்லாம் என்ன சார் கேள்வி எனக்கு புரியல.
அதாவது நான் கேட்குறேன், பேச சொல்லுங்க சொல்கிறேன்.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நாங்கள் அப்துல் கலாமுக்கு எதுவும் வேலை செய்யலைங்கிறீங்களா?
அதான் சொல்கிறேன் சொல்கிறேன் சார் சொல்கிறேன்
அப்துல் கலாமை மீண்டும் ஜனாதிபதியாக்க முயற்சித்த கட்சி எது?
சொல்கிறேன் சார் சொல்கிறேன் சார்.
அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்கின கட்சி எது? bjp.
ம்
என்ன நீங்க அப்துல் கலாமுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? அப்துல் கலாமுக்கு விவேக் பண்ணதை விட நீ அதிகமா பண்ணிட்டேன்னு கேட்டா அது என்ன சொல்றது?
அதான் சொல்கிறேன்.
என்ன அர்த்தம் அது?
ஓகே, that's பேச விடுங்க சார், சொல்கிறேன் சார்.
ஆ சும்மா ஏங்க
விவேக் அவர்கள் நடிகராக பார்க்கல, ஒரு தனி மனுஷனாக பார்க்குறேன். தனி மனுஷனால அவ்வளோ விழாக்கள் எடுக்கப்படுது அப்துல் கலாம் அவர்களுக்காக. மரங்கள் நாடுறது ச சம்மந்தமாக அவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். படிப்பறிவாளரை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் ஓடி இருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் அதான் பேச விட்டுருங்க, வர சார் வர சார் பேச விட்டுருங்க.
ஏன் நாங்களாம் விவேக் ஆதரவாளர் தாங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க?
இவ்வளோ விஷயங்கள் தனி மனுஷனால் பண்ண முடியுது அப்படின்னா, ஒரு நடிகரால் பண்ண முடியுது அப்படின்னா, பாஜக இதை விட விட பெருசாக பண்ணிருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லா மாநிலங்களும் ஆதரவாளர்கள் இருக்காங்க.
பாஜக அவரை மீண்டும் ஜனாதிபதியாக்க முயற்சி பண்ணுச்சுங்க.
இல்லை சார், நான் இறந்த பிற்பாடு கேட்குறேன்.
இறந்த பிற்பாடு மோடி மூணு இடத்துல அந்த அப்துல் கலாமுடைய பாடியை ரிசீவ் பண்ணாரு. இந்த வைகோ மாதிரி ஆளுகள்லாம் வந்து அங்கேயும் வந்து கூட வந்து உட்காந்துக்கிட்டாங்க.
நான் கேட்குறது என்னன்னா, அவரோட பெயரில் அவரோட பெயரில்
சும்மா ஏங்க விளம்பரம் தேடிக்கிறதுக்காக பண்றவனுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லை. அவரை ஜனாதிபதி ஆக்கிறதே நாங்க தாங்கிறோம்.
சார் ஒரு விஷயம் பண்ணிட்டு ஓயாமல் சொல்ல முடியுமா சார்? அதை நான் கேட்கறது இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன் சார்.
அவர் ஜனாதிபதி ஆகலைன்னா என்ன நடக்கும் சொல்லுங்க? அப்துல் கலாமுடைய கனவு திட்டம்ங்க கூடங்குளத்துல மின் உற்பத்தி bjp தான் நடத்திட்டு இருக்குது.
ஆனால் பஞ்சாயத்து இன்னும் முடியல இதுக்கு
என்ன பஞ்ச ஏன் முடியற கூட மாட்டீங்கல்ல?
சார். நீங்கள் கை காட்டுறத பார்த்தா என்னையே கை காட்டுற மாதிரி இருக்கு சார்.
உங்களால சார் சொல்றேன், முடியற கூட மாட்டீங்களே. அப்துல் கலாமுடைய கனவு திட்டம் நதிநீர் இணைப்பு bjp தான் சார் செய்ய முடியும். கோதாவரி காவிரி இணைப்பு இன்னைக்கு திட்டங்கள் வகுத்து செயல்பட்டு இருக்கு. அப்துல் கலாமுடைய கனவு திட்டம் அந்த இருபது பாயிண்ட் அவர் கொடுத்துருக்கிறார், புரியுதுங்களா?
ஆமாம்,
அதெல்லாம் இன்னைக்கு bjp தான் சார் செஞ்சிட்டு இருக்குது.
பண்ணால் நல்ல விஷயம் சார், அதுதான் கேட்போம்.
அதைத்தான் sir. Right, okay, right.
Okay sir, super. இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தான்லேருந்து இயங்கினதா சொல்லிட்டு முப்பத்தி மூணு யூடியூப் சேனலை பிளாக் பண்ணியிருக்காங்க நம்ம மத்திய அரசு. இதுக்கு முன்னாடியும் இருபதுக்கும் மேற்பட்ட சேனலை பிளாக் பண்ணியிருந்தாங்க.
இதெல்லாம் ஆக்சுவலாக உண்மையிலேயே நடக்கிற நிகழ்வு சார்ந்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்களா? அப்படி இல்லைன்னா இந்திய யூடியூப் சேனல்களுக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கையா, எங்களுக்கு எதிராக நியூஸை போட்டிங்கன்னா அதை நாட்டுக்கு எதிராக நியூஸ்னு சொல்லி நாங்கள் பிளாக் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு இதை நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாட்டுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக தேச துரோகம் செய்யக்கூடிய குற்றத்துக்கு உடந்தையா, தேச துரோகிகளுக்கு ஆதரவாக நீங்கள் நின்னீங்கன்னா நிச்சயமாக உங்கள் யூடியூப் சேனலில் முடக்கணும். இது வரைக்கும் bjp அந்த காரியத்தை சரிவர செய்யலை. குறிப்பாக தமிழ்நாட்டில் bjp கவனம் கொடுக்கல. இங்கே வந்து இந்த பிஜேபிக்காரன் சரியில்லை, புரியுதுங்களா? இவங்கெல்லாம் வந்துங்க மிக மிக மோசமாக அருவருக்கத்தக்க வகையில் அப்பட்டமான தேச துரோக கருத்துக்களோட இங்கே சில யூடியூப் சேனல்கள் இயங்கி கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து தடுக்கணும். தடுக்கணும் மட்டுமல்ல, பிடிச்சி உள்ளே போடணும் அவனையெல்லாம்.
பாஜ அதாவது பாஜகவினர்ல ஒரு சில இதில் இருக்கிறதா சொல்ல வரீங்களா?
நாட்டுக்குள்ளே விடக்கூடாது அவனை. பிஜேபிக்காரங்க இதுக்குள்ள இல்லையே, யார் சொன்ன?
ஒருத்தர் கூட இல்லை இதில்.
இல்லை, அப்படி இருந்தால் அவங்க bjp யில் இருக்க முடியாது.
ஓகே, இருக்க முடியாது. ஓகே சார், ஏன்னா இப்போ எந்த கட்சியை நான் சார்ந்து இருக்கோ அந்த கட்சி சப்போர்ட்டாக தான் பண்ண முடியும். அந்த பர்செப்ஷனில் மட்டும்தான் ஒவ்வொரு கிரியேட்டரும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக? அதாவது ம்
இல்லை இல்லை, நீங்கள் திமுக சார்ந்தவராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் திமுகவுக்கு ஏஜென்ட்டாக அங்கே இருப்பீங்க. இந்தியாவை துண்டு துண்டாக உடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பவர், நீங்கள் தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரத்தை செய்பவர். நீங்கள் ஒரு ஊடகத்துக்குள்ளே போய் அல்லது திமுகக்குள்ளே போய் நீங்கள் வந்து ஈவன் அவங்க வந்து காங்கிரஸ்குள்ளே போய் அங்கே இருந்துக்கிட்டு அந்த அந்த பிளாட்ஃபாரத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த பிரச்சாரத்தை செஞ்சால் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா?
இதே தான் நம்மளை பார்த்து அவங்களும் சொல்லுவாங்க.
அது சொல்லட்டும். உண்மை இருந்தால் அப்படியெல்லாம் கிடையாது.
குற்றச்சாட்டுனா எல்லாம் மாறி மாறி அடுக்குவாங்க சார்.
இது குற்றச்சாட்டெல்லாம் இல்லை, உண்மை. நீங்கள் சொல்லுங்கள். அவனுடைய ஹிடன் அஜெண்டா, அவனுக்கென்று ஒரு செயல் திட்டம் இருக்குது. அவன் சித்தாந்த சார்பாகவோ இன்னொரு நாட்டுக்கு ஏஜென்ட்டாகவோ இருக்கான். அவனை நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஏதோ இவன் bjp திட்டாங்கிறதுக்காக நீ அவனை கூப்பிட்டு வச்சுக்காத.
அப்போ திமுக நாளைக்கே வந்து பாஜக சேரணும்னு ஆசைப்பட்டா சேர்க்க மாட்டீங்க.
சேரணும்.
சேரணும். இங்கே மட்டும் முரண்பாடு மாறுமே
ம் சார், அரசியல் கட்சி சார் இது bjp.
சார்.
நாங்கள் ஆர்எஸ்எஸ்க்காக வர சொன்னோம் அவங்கள. அரசியல் கட்சி வாங்க சார். ஏன் நீ என்ன கூட்டு வைக்கலையா பிஜேபியோட?
எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டு சார்.
நல்லா தெரிஞ்சுக்க, பிஜேபிக்கும் திமுகவுக்கும் என்ன ஜென்ம பகையா?
இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல, இருந்துச்சு.
இனிமேலும் வரும் சார், பிற்காலத்தில் வந்தாலும் வரல, யாருக்கு தெரியும்?
ஐயோ அப்படியா?
ஏன் என்னப்பா
ஓகே, இதே மாதிரி தான் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்ப ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க, என் வாழ்க்கையில செஞ்ச பெரிய உங்களுக்கே தெரியுது கண்டென்ட்
என்ன சொன்னாங்க? என் வாழ்நாளில் ராம்தாஸ் கூட சத்தியம் பண்ணாரு, என் வாழ்க்கையில் நான் சட்டமன்றத்துக்கு போக மாட்டேன், பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டேன்.
இல்லை, இந்த பஞ்சாயத்தை முடிச்சிடலாம்.
ஏன் எந்த இது எதுவும் ஒரு பஞ்சாயத்தும் இல்லை சார். கருணாநிதி பேசாத பஞ்சாயத்தா நான் கேட்குறேன். சண்டாளி இந்திரா, சதிகாரி இந்திரா, அப்புறம் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. திமுக இப்படி இல்லையா?
நம்ம ஏன் அப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ஏன் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதான் எங்கள் நிலைப்பாடு. இப்படியெல்லாம் இருக்காதையா, இப்படியெல்லாம் பேசாத, இப்படியெல்லாம் பண்ணாத, நல்லது பண்ணுன்னு சொல்கிறோம். அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ இவன் நாலு பேர்த்துக்கு சீனாவிலிருந்து பணம் வருது, கிறிஸ்தவ மிஷினரிகள் பணம் கொடுக்குறான், முஸ்லீம்கள் மேடை கொடுக்குறான், பிரியாணி போடுறாங்கிறக்காக ஏறி நின்றுட்டு
இப்போ வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களை வாழ்த்துற மாதிரி இது போல யாருமே பேசல. பாஜக பேசியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க இது போலாம்.
என்ன வாழ்த்துற மாதிரி சார்? நான் கேட்கறது நெல்லை கண்ணன், நெல்லை கண்ணன் திமுக காரரா?
நாட்டில் போய் பார்த்தீங்கன்னா